இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றியே பல வருஷம் ஆச்சு. ஆனாலும் இது நல்லா மடமடன்னு வளர்ந்துருது. ச்சே, இன்னைக்காவது இந்த செடிகள்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வைக்கணும். நிறைய வளர்ந்துருச்சு. சரி, கத்திரி வச்சு கட் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா இருக்கிற எல்லா செடியையும் கட் பண்ணிடணும். ஓரளவுக்கு ஒட்டை கட் பண்ணிட்டோம்னா அது வளர்கிறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம மித்த வேலைகளை பார்த்துக்கலாம். அட, இந்த செடி இவ்வளோ கனமாக இருக்குது, அறுக்கவே வரமாட்டேங்குது. சரி சரி, ஓரளவுக்கு நல்லா வெட்டியாச்சு. இப்போது நம்ம விளக்கமாற வச்சு இதெல்லாம் கூட்டி அள்ளிட்டு போயிடுவோம். அப்போ தான் இந்த இடம் நல்லா சுத்தமாக இருக்கும். செடியெலாம் நல்லா பெருசாக வளர்ந்துட்டதுனால விளக்கமாற வச்சு அள்ள முடியலை. இனிமேல் செடி இந்த அளவுக்கு வளர விடக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு வளரும் போதே ஒட்டை வெட்டி விட்டுறணும். இங்கே இருக்கிற செடிகள்லாம் வெட்டவும் இந்த இடமே நல்லா சுத்தமாயிருச்சு. அந்த பக்கமும் நிறைய புதராட்டம் கிடக்கு. அந்த பக்கம் மட்டும் செடிகள்லாம் வெட்டி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான்.
என்னது இது? வேலைக்காரியோட விளக்கமாறுல வைர நெக்லஸா? வேலைக்காரிய ஃபாலோ பண்ணிட்டு போனா வைர நெக்லஸை ஈஸியா அடிச்சிடலாம்.
என்னைக்கும் இல்லாமல் விளக்கமாறு இவ்வளோ கனமாக இருக்கு. இது கீழே கீழே வேற விழுந்துக்கிட்டே இருக்கு.
ச்சே, வைர நெக்லஸ் விழுகுன்னு பார்த்தா விளக்கமாறு போய் விழுகுது. அந்த விளக்கமாறுக்குள்ள வைர நெக்லஸ் நல்லா மாட்டிக்கிருச்சு. இந்த வேலைக்காரிக்கு தெரியறதுக்குள்ள எப்படியாவது அந்த நெக்லஸ் எடுத்துடணும்.
ஆண்டி ஆண்டி, ஒரு நிமிஷம் இல்லைங்க ஆண்டி. என்னோட ஒரு பொண்ணு வந்துச்சுல, மெரூன் கலர் Dress போட்டிருக்கோம். அந்த பொண்ணை நீங்க பாத்தீங்களா ஆண்டி? பாப்பா, அந்த பொண்ணு பேர் என்ன? அவ பேரு சுபாஷினி ஆண்டி. நாங்க சுபான்னு தான் கூப்பிடுவோம். Maroon colour top, green colour skirt போட்டிருப்பா aunty. இப்போதான் அந்த சைடு நான் கூட்டி விட்டுட்டு வந்தேன். நீ சொல்ற மாதிரி எந்த பிள்ளையும் அங்கே விளையாடலமா. ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க. இது சுபாவோட நெக்லஸ் ஆச்சே, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது? இத தான் அவ காணோம்னு அப்பல இருந்து தேடிட்டு இருந்தா ஆண்டி. என்னம்மா சொல்ற? நெக்லஸா? எங்க இருக்கு அந்த நெக்லஸ்? உங்க கையில தான் ஆண்டி நெக்லஸ் இருக்கு. அட என்னம்மா சொல்ற, என் கையில விளக்கமாறு தான் இருக்கு. அட என்னது, விளக்கமாறுல நெக்லஸ் மாட்டி இருக்கு, இது எப்படி வந்துச்சு? செடிகளெல்லாம் எடுக்கும்போது தான் இந்த நெக்லஸ் அதில் மாட்டியிருக்கணும். ஏன்னா இவ்வளோ நேரம் நான் அங்கே மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த நெக்லஸ் அங்கே தான் இருந்திருக்கணும். அப்போ அந்த பொண்ணும் அங்கே தான் இருக்கும். இல்ல ஆண்டி, இந்த நெக்லஸ் தொலைஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு. சுபா அதை தேடி தான் போனா. இந்த நெக்லஸ் என்கிட்ட கொடுங்க, நான் அவட்ட கொடுத்துறேன். இல்ல இல்ல, இது யாரோட நெக்லஸ்னு தெரியாம உன்கிட்டலாம் நெக்லஸ் கொடுக்க முடியாது. நீ அந்த பொண்ணை முதல்ல கூட்டிட்டு வா, அவட்ட விசாரிச்சுட்டு அப்புறம் அது உண்மையா இருந்துச்சுன்னா இந்த நெக்லஸை நான் அந்த பொண்ணுகிட்டே கொடுக்குறேன். சரிங்க ஆண்டி. அந்த பொண்ணு வர்ற வரைக்கும் இந்த நெக்லஸ் என்கிட்ட தான் இருக்கும். இந்த நெக்லஸ் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. என் கழுத்துக்கு போட்டால் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை போட்டு பார்க்கலாம். ஆஹா, நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்கேன் இந்த நெக்லஸில், அழகா இருக்கு.
ச்சே, நான் எடுக்கலான்னு பார்த்தா அந்த வேலைக்காரி கையில போய் மாட்டிக்கிருச்சே. என்ன பண்றது? சரி, வேற ஏதாவது ஐடியா பண்ணலாம்.
லாரா இங்கே தானே விளையாண்டுட்டு இருந்தா, ரொம்ப நேரம் ஆச்சு. லாரா லாரா எங்க போயிருப்பா? ரொம்ப நேரமா அவளை ஆளை காணோம். ஏய் ரீட்டா, இந்த இடத்த நம்ம இவ்வளோ நேரமா பார்க்கவே இல்லை பாரு. ஏய் அங்கே பாரு, ரெட் ரோஸ் உட்கார்ந்து இருக்கா. அடி பாவி, நம்மளுக்கு சொல்லாம அவ மட்டும் தனியா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கா பாரு.
ரெட் ரோஸ், இவ்ளோ ஐட்டம்ஸ் பார்க்கவும் அப்படியே எங்களை கூப்பிடாம வந்து உட்காந்துட்டியா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல. நான் தான் உங்களை அப்பவே கூப்பிட்டேன்ல, நீங்க யாருமே வரல. அதான் நானும் இவளும் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இரு இரு, நானும் வர்றேன். இந்த ஏணியில மட்டும் ஏறினா போதும், இந்த Tree houseக்கு மேலே ஏறிடலாம். இந்த Tree house ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஐயோ, என்னப்பா இந்த ஏணி ஆடுது, பயங்கரமா ஆடுதுப்பா, ஏறவே முடியல. ரெனி, நீ ஸ்பீடா ஏறினா இந்த லேடர்ல ஏற முடியாது. இது வந்து கயிறுல பண்ணிருக்காங்க, அப்படிதான் ஆடும். கொஞ்சம் மெதுவா ஏறு. ஓகே ஓகே, மெதுவா தான் ஏறுறேன். ஏறிட்டேன்ப்பா. ரெட் ரோஸ் நல்லா நிறைய ஐட்டம்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க போல இருக்கு. ஆமா ரெனி, இங்க நமக்கு பிடிச்ச நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. இருக்கிறதுலே இந்த ஹாட் டாக் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அப்ப இருந்து டேஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன் இதை. நீயும் கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. அப்புறம் இந்த ஆம்லெட் பாரு, ஹார்ட் ஷேப்ல இருக்குல்ல, இதுக்கு சைட் டிஷ் கூட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பீட்சா, அப்புறம் வேற இது என்னன்னே தெரியலப்பா. பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, சாப்பிடவும் சூப்பரா இருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. இது பாரு, டோனட் மாதிரியே இருக்குல்ல. இல்ல இது ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குப்பா. இதுவும் பர்பிள் கலர்ல இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. அதுக்கப்புறம் இதே சாக்லேட் ஃபிளேவர்ல வச்சிருக்காங்க பாரு, இதுவும் செம்ம டேஸ்டா இருந்துச்சு. எனக்கு சாக்லேட் ஃபிளேவர்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால நான் இதையும் எடுத்துட்டேன். ரெட் ரோஸ், நீ சொல்றத பார்த்தா இங்க இருக்கிறது எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஜங்க் ஐட்டம்ஸா வச்சிருக்காங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ஏய் ரீட்டா, இங்க ஒரு ஹோட்டலே இருக்குப்பா, சீக்கிரம் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஏய், சாப்பிட்ற ஐட்டம் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் வராம இருப்போமா? இதோ வரேன் வரேன். ஏய் ரெனி, நீ ஹோட்டல்னு சொல்லவும் நானும் இட்லி தோசையோன்னு நினைச்சிட்டேன். இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது, இங்க ஃபுல்லா ஜங்க் ஐட்டம்ஸா இருக்கு. ஏய் ரெனி, கொஞ்சம் இங்க வாயே, இன்னும் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஏய் இங்க பாரேன், இது பர்கர் தானே, எவ்வளோ பெருசா இருக்கு, நிறைய லேயர் வச்சிருக்காங்கப்பா இந்த பர்கர்ல. வேற என்ன இருக்கு? ஏய் எனக்கு பிடிச்ச ஸ்டிக் ஐஸ் பா, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பிஸ்தா ஃப்ளேவர் மாதிரி இருக்கு. ஏய் இங்க பாரேன், இது என்னது? ஏய் இது எனக்கு தெரிஞ்சு நான்வெஜ்ல ஏதோ சாண்ட்விச் மாதிரி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏய் இங்க பாரு, மயோனைஸ்லாம் வச்சிருக்காங்கப்பா இதுல. இது என்னன்னே தெரியல, சில ஐட்டம்ஸ்லாம் என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இங்க பாரு, இது ஸ்ட்ராபெரி டோனட் தான், இது எனக்கு நல்லா தெரியும். என்ன இந்த ரீட்டா போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளே காணா. ஏய் ரீட்டா, ஏய் மினி, சீக்கிரம் இங்க வாயே, கைய கொஞ்சம் குடுவேன். ஓகே, ஏறியாச்சு. என்னப்பா இந்த ஏணி இப்படி ஆடுது? ஏய் என்னப்பா, இங்க ஒரு மினி பேக்கரியே இருக்கு. ஓ my God, இவ்ளோ ஜங்க் ஐட்டம்ஸா? ஓ my God, இந்த Tree house எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் யாருக்கு தான்ப்பா பிடிக்காது, எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸா வச்சிருக்காங்க. சாக்லேட் பால்ஸ் மாதிரியே இருக்கு, நடுவுல ஒயிட் கலர் க்ரீம் வச்சிருக்காங்க. இது பாரு, ஏய் சாக்கோலாவா தானே? எனக்கு சாக்கோலாவா கேக்னா ரொம்ப பிடிக்கும்பா. ஏய் பாஸ்தா, ஏய் எனக்கு பாஸ்தா ரொம்ப பிடிக்கும், நான் பாஸ்தா எடுக்க போறேன். வா, வேற என்ன இருக்கு? ஏய் மினி, இது என்னன்னு பாரு. இந்த சைடு பார்த்தா கேக் மாதிரி இருக்கு, இந்த சைடு பார்த்தா சாண்ட்விச் மாதிரி இருக்கு. அப்போ இது 2 in 1ன்னு சொல்லு. ஓகே கைஸ், நான் அப்பவே வந்துட்டேன். நீங்க போய் சாப்பிடுங்க, நான் அப்படியே போய் ஜாலியா விளையாட போறேன்.
இந்த இடத்துல யாரு படுத்திருக்கா? யாருன்னே தெரியல. ஒருவேளை இங்க வேலை பார்க்கறவங்களா இருக்கும். சரி சரி, நான் முதல்ல அந்த ஸ்லோப்ல போய் விளையாட போறேன். வீட்டுக்கு போனா இதெல்லாம் எங்க அம்மா அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் நான் இந்த ஐஸ்கிரீம் எடுத்துக்க போறேன். ஐஸ்கிரீம் தான் எங்க வீட்டில் எங்க அம்மா சாப்பிடவே விட மாட்டாங்க. சொல்றது கரெக்ட் தான். வீட்டுக்கு போனா அம்மா ஐஸ்கிரீமே கொடுக்க மாட்டாங்க. அதனால இங்கே நம்ம சாப்பிடலாம். அந்த ஐஸ்கிரீம் என்கிட்ட கொடு. வேற என்ன இருக்கு? ஏய் ரெனி, அங்கே இன்னொரு ஐஸ்கிரீம் இருக்கு, அதையும் எடுவேன். அந்த ஐஸ்கிரீம் என்கிட்ட கொடுத்துரு. ரெனி, அந்த ஒயிட் கலர் பிளேட்ல ஒன்று இருக்குல்ல, அதை என்கிட்ட கொடுத்துருப்பா. ஏய் ரெனி, ரெனி, எனக்கு அந்த பர்கர் வேணும்பா. அந்த பர்கர் எடுத்து கொடுவேன். அப்புறம் அந்த பாஸ்தா, இதான் இதான் சூப்பர், இதையும் வச்சிரு. ரெனி, உனக்கு சீஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல? இங்க பாரு, இந்த ஐட்டம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது நீ வச்சுக்கோ. ஏய் ரெனி, மினி, எல்லாமே வெஜிடேரியன் ஐட்டமா இருக்கு. ஏதாவது ஒன்னாவது நான்வெஜ் எடுக்கலாம்ல? இந்தாப்பா, நீ கேட்ட நான்வெஜ் ஐட்டம். எங்களுக்கு வெஜ்ஜீஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதோட இந்த சாக்லேட் பால்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இதை நான் எடுத்துக்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.